அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது கும்ப ராசி. கும்பராசிக்காரங்களுடைய உடல் அமைப்பு. கும்பராசிக்காரங்க நீண்ட ஆயுள் பெற்றவங்க. உருவ அமைப்பில் புருவங்கள் அழகாகவும் வளைந்து நெற்றி நடுப்பக்கம் சாய்ந்தும் உதடுகள் மூடியும் மூக்கு அகன்றும் காணப்படும். எப்போதும் முகத்தில் புன்சிரிப்போடு சரளமாக பேசும் குணமுடையவர்களாய் இருப்பார்கள். கழுத்து சிறுத்தும் பற்கள் உறுதியற்றும் இருக்கும். விரல்கள் கூர்மையாகவும் கைகளுக்கு ஏற்றவாறு அமைந்திருக்கும். இவர்கள் உடுக்கும் உடை, உண்ணும் உணவு எல்லாமே மற்றவர்களுக்கு வினோதமாக இருக்கும் என்றாலும் ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டிருப்பார்கள். குண அமைப்பு. அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றமும் கொண்ட கும்பராசிக்காரர்கள் நியாய அநியாயங்கள் பயமின்றி எடுத்துரைப்பார்கள். சொன்ன சொல் தவறாது இவர்கள் முரட்டு பிடிவாதக்காரர்கள். மனதை ஒரே நிலையில் கட்டுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட இவர்கள் தனக்கு பிடித்தவர்களிடம் நெருங்கி பழகும் இவர்கள் பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய புகழ், கௌரவம், அந்தஸ்து இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் சூட்சமமாக நினைத்து அவற்றை தூக்கி எறிவார்கள். உண்மை பேசுவதை குறிக்கோளாக வைத்திருப்பார்கள். இவர்களின் பேச்சிற்கு எந்த இடத்திலும் மதிப்பு இருக்கும். தவறு செய்பவர்களை தெய்வதாட்சணை பாராமல் கண்டிப்பார்கள். தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமாக எடை போடுவதில் சாமர்த்தியசாலிகள். பரந்த நோக்கம் கொண்ட இவர்களால் தம்முடைய சொந்த பொருட்களை பிறருக்கு தானமளிக்க தவறமாட்டார்கள். மற்றவர்களை எளிதில் திருத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். பிறர் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை தேவையின்றி தலையிடாத நியாயவாதிகளாக இருப்பார்கள். எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிப்பார்கள். மன வாழ்க்கை. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மன வாழ்க்கையை பொறுத்தவரை வரக்கூடிய வாழ்க்கை துணையால் நல்ல உயர்வுகளை பெறுவார்கள். சொத்து சேர்க்கையும் உண்டாகும். என்னதான் சொத்துக்களும் வசதிகளும் ஏற்பட்டாலும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் தேவையற்ற பூசல்களும் உண்டாகும். இவருக்குமே விட்டு கொடுத்து செல்லும் மனப்பக்குவம் இருக்காது. இதனால் குடும்பத்தில் நிம்மதி என்பது குறைவாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது பற்றற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் சமுதாயத்தை பொறுத்தவரை புகழ் பெருமையோடு வாழ்வார்கள். பொருளாதார நிலை. பண வரவுகள் கும்பராசிக்காரர்களுக்கு போதும் என்ற அளவுக்கு தாராளமாக கிடைக்கும். பண பற்றாக்குறை ஏற்படாது என்றாலும் சேமிப்பு அளவிற்கு இருக்காது. யாருடைய பணமாவது இவர்களது கையில் புழங்கிக் கொண்டேதான் இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகம். ஆடம்பர செலவுகள் செய்ய மாட்டார்கள். சுப காரிய நிகழ்ச்சிகள், குடும்ப தேவைகளுக்கான நியாயமான செலவுகளை செய்வார்கள். தன்னுடைய சொந்த முயற்சியால் பணத்தை பாடுபட்டு சேர்த்திடுவார்கள். இளம் வயதில் கஷ்டங்களை சந்தித்திருந்தாலும் ஆடம்பரமாக வாழ்வதற்கு வீடு, மனை வசதிகள், நவீன வண்டி வாகனங்களை தங்களது வசதிக்கேற்றவாறு அமைத்துக் கொள்வார்கள். இவற்றிற்காக ஏற்படும் செலவுகளை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். வாழ்க்கையில் சுக துக்கங்களை மாறி மாறி வந்தாலும் அவற்றை பற்றி பெரிய அளவில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். புத்திர பாக்கியம்.
கும்பராசியில் பிறந்தவர்கள் புத்திர பாக்கியம் குறைவு. அப்படி இருந்தாலும் பெண் குழந்தைகளாகத்தான் இருப்பார்கள். இவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளால் இவர்கள் மேன்மையும் புகழும் அடைவார்களே தவிர பிள்ளைகளால் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. பூர்வீக சொத்துக்களால் வம்பு வழக்குகள் உண்டாகும் என்றாலும் அச்சொத்துக்களால் இவர்களுக்கு பிள்ளைகளுக்கும் நற்பலன்கள் அமையும். கும்பராசிக்காரர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர் என்பதால் தம்மை பற்றி பிள்ளைகள் நல்லபடி நினைக்க வேண்டும் என்றாலும் நினைக்க வேண்டும் என்று எதிலும் நிதானமாக நடந்து கொள்வார்கள். இவர்களுடைய தொழில். கும்பராசியில் பிறந்தவர்கள் உழைப்பிற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டு. என்றாலும் இருந்த இடத்திலேயே நிலையான தொழில் அமைத்துக் கொள்ளும் திறமை கொண்டவர்கள். மின்சாரம் இலாக்கா, தீ அணைக்கும் படை, போலீஸ் துறை போன்றவற்றில் நல்ல பதவி வகிப்பார்கள். அதுபோல இரும்பு, எஃகு சம்பந்தப்பட்ட தொழில், புதைப்பொருள் ஆராய்ச்சி போன்றவற்றில் அக்கறையாக செயல்படுவார்கள். இவர்கள் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் பெற முடியாது என்றே சொல்லலாம். ஆரம்ப கால வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் பிற்கால வாழ்க்கை பல வளங்களையும் பெற்று சிறப்போடு வாழ்வார்கள். இவர்களிடம் உள்ள குறை என்னவென்றால் எவ்வளவு பெரிய பதவியும் பொறுப்பும் இருந்தாலும் தனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவற்றை துச்சமாக நினைத்து தூக்கி எறிந்து விடுவார்கள். இந்த முன்கோபத்தினால் பல இழப்புகளை சந்திப்பார்கள். உணவு வகைகள். கும்பராசியில் பிறந்தவர்கள் தங்களை நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக வாழைத்தண்டு, வாழைப்பழம், பார்லி, கீரை வகைகள், காலிஃபிளவர், கேரட், தக்காளி, பப்பாளி போன்றவை சாப்பிடுவது மிகவும் நல்லது. அதிகமாக நீர் அருந்துவது ரொம்ப நல்லது. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, ஆறு, எட்டு, பதினான்கு, பதினஞ்சு, பதினேழு. கிழமை வெள்ளி மற்றும் சனி. திசை மேற்கு. நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கல் நீலக்கல். தெய்வம் ஐயப்பன். நன்றி, வணக்கம்.